Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். கராச்சி மற்றும் லாகூர் ஆகிய இரண்டு பெரிய நகரங்கள் உட்பட பல இடங்களை தாக்க இந்தியா ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் சொல்லியிருக்கு. பாகிஸ்தான் வான்வெளியில் இந்திய ஆளில்லா விமானங்கள் தொடர்ந்து அனுப்பப்படுகின்றன. இந்தியாவினுடைய இந்த செயலுக்கு அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று பாகிஸ்தானின் ராணுவ செய்தி தொடர்பாளர் அகமது ஷெரீப் சௌத்ரி கூறியிருக்கிறார். இதுகுறித்து இந்தியா இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 9 பயங்கரவாத தளங்களை இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அழித்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட ஹாரோப் ட்ரோன்களை இந்தியா பயன்படுத்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் கூறியிருக்கிறது. ஹாரோப் என்பது ஆளில்லா வான்வழி வாகனங்களை ஆயுதங்களுடன் இணைந்து துல்லியமாக வழிநடத்தும் திறன் கொண்டது. ஹாரோப் ட்ரோன்கள் பற்றிய 10 முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். ஹாரோப் கண்காணிப்பு ட்ரோனாகவும் தேவைப்பட்டால் தாக்குதல் நடத்தும் ஏவுகணையாகவும் இரண்டு வகையில் செயல்படுகிறது. இது தாக்க வேண்டிய இலக்கு பகுதியை துல்லியமாக கண்டறிந்து தாக்க பயன்படுகிறது. ஒருவேளை உலகப்போர் சூழ்நிலைகள் வந்தால் குறிப்பாக எதிரிகளின் வான்வழி தாக்குதல்களை முன்கூட்டியே கண்டறிந்து தாக்குதலை இது தடுக்கும். இது மிகப்பெரிய வலுவான ஒன்றாக நமக்கு அமைந்துவிடும். இந்த ஹாரோப் ட்ரோன் 9 மணி நேரம் வரை தொடர்ந்து செயல்படக்கூடிய திறனையும் 1000 கிலோமீட்டர் வரை பயணித்து செல்லக்கூடிய திறனும் கொண்டது. ஆபரேட்டர்கள் இல்லாமலேயே செயல்படும் திறன் இதற்கு உள்ளது. இலக்குகளை தேட, அடையாளம் காண மற்றும் கண்காணிக்க ஹாரோப் தன்னிச்சையான முறையில் செயல்படும். போர்க்களத்தில் நிலைமைகள் மாறும் பட்சத்தில் கடைசி நிமிடத்தில் கூட ஹாரோப் செயல்பாடுகளை தடுத்து நிறுத்த முடியும். ஹாரோப் என்பது எலக்ட்ரோ ஆப்டிக்கல் இன்ஃப்ராரெட் மற்றும் முன்னோக்கி பார்க்கும் இன்ஃப்ராரெட் சென்சார்களுடன் வண்ண சிசிடி கேமரா மற்றும் ரேடார் எதிர்ப்பு ஹோமிங் திறன்களுடன் பொருத்தப்பட்டிருக்கிறது. இது விரிவான மற்றும் பெரிய இலக்குகளை கண்டறிய உதவுகிறது. துல்லியமான தொழில்நுட்பத்தால் உருவான ஹாரோப் நிலம் மற்றும் கடற்கரையின் பயன்பாடு, போர் நடக்கும் இடம், பயங்கரவாத எதிர்ப்பு பணிகள் மற்றும் உயர் மற்றும் தீவிர மோதல்களுக்கு ஏற்றது. இந்த ட்ரோன் 23 கிலோ வெடிபொருட்களை தாங்கி சுமந்து செல்லக்கூடியது. தாக்க தயாராக இருக்கும் கேனிஸ்டரில் இருந்து ஏவப்பட்டது. ஹாரோப் சீல் செய்யப்பட்டு அதன் பின்னரே ஏவப்படுகிறது. இது அதனை பயன்படுத்த எளிதாக்குகிறது மற்றும் கண்காணிப்பிலிருந்து தாக்குதல் முறைக்கு உடனடியாக மாறக்கூடிய திறன் கொண்டது. பாகிஸ்தானுக்குள் சென்று ஹாரோப் ரக ட்ரோன் தாக்குதல் நடத்திய காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தானுக்குள் சென்ற இந்த ட்ரோன் இலக்கை அடைந்ததும் கீழே விழுந்து சிதறியது. இதனால்தான் பாகிஸ்தான் ஹாரோப் ட்ரோன்களை பார்த்து பயப்படுகிறது.
जरा एक सेकंड आप प्लीज खाली कर दें, एक सेकंड के लिए खाली कर दें जरा सारा, एक सेकंड के लिए खाली कर दें।